கொலையை செஞ்சுட்டு போய் ச சரண்டர் ஆயிருக்காங்களே ரெண்டு பேரும், ஆதி சச்சின்ட்டு, அவங்க ரெண்டு பேருமே
ம். அதுக்கு முன்னாடி இவருடைய பின்னணி என்ன? கொலை செய்யப்பட்டவர் அவர் என்ன தொழில் செஞ்சு தந்தாரு? அவர் அரசியல் ரீதியா என்ன, வ- தமிழக வாழ்வுரிமை கட்சி தாண்டி அவர் வேற எதனா சூழலியல் சார்ந்தோ அது போல எதனா?
அவர் இல்லை, அதுவும் செஞ்சிருக்காரு. அவர் தமிழக வந்து ஒரு சின்ன அளவில் பண்ணி பண்ண வச்சிருக்காரு. அவர் உலகன்ற அந்த பக்கத்து கிராமத்தில் ஒரு வாடகைக்கு ஒரு தோட்டத்தை எடுத்து அதில் பன்னி பண்ண நடத்திட்டு இருக்காரு, பண்ணி வெண்பன்றி பண்ணை. அது இல்லாமல் இந்த டெம்போ, ஈசர் வண்டி, இந்த மாதிரி வண்டிகள் வாங்கி செகண்ட் ஹேண்டாக வாங்கி விற்கிறது, அந்த வே வேலை செஞ்சுருக்காரு. இந்த பன்னி பண்ணையில் வேலை செஞ்சவங்க தான் இந்த ரெண்டு மூணு பசங்களும். அவங்க வந்து சரண்டரானவங்க, கொலை பண்ணவங்களும் அவங்க தான், கொலை பண்ணவங்க அவங்க தான்.
சரண்டர் ஆயிருக்கிறது. ம்.
இப்போ ராமச்சந்திரன் வந்து இதில் கொலை பண்ணாருன்னா அவங்களுமே சொல்லலை, நாமளும் சொல்லலை, அவங்களும் சொல்லலை.
ம்.
சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாலே ஒரு ஃபோன் பண்ணுறான் தனுஷ்ன்ற ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான், ரவிசங்கர். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அண்ணா டிஆர் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு, அந்த அசைன்மெண்ட்டை முடிச்சா இந்த பகுதியில் நான் தான் டான் அப்படின்னு. ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இப்போ என்ன போட ராமச்சந்திரன், டி ராமச்சந்திரன், டிஆர்னு அந்த பகுதியில் ஒரு கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க.
டிஆர்ன்றது ம்.
அப்போ இந்த அசைன்மெண்ட் எது எது செய்ய சொன்னாலும் செய்வேடா அப்படின்னு, செய்வேன், என்ன கொலை பண்ண சொன்னாலும் செய்வேன் செய்வேன் அப்படின்னு. அப்புறம் இவர் திட்டி விட்டுருக்காரு, இந்த ரவிசங்கரன் திட்டி விட்டுறாரு. அதுக்கு பிறகு நேரடியாக பல முறை மிரட்டி இருக்காங்க. இவங்க காவல்துறை சொல்ற காரணம் இதில் உண்மை கிடையாது. அது கூலிக்கு இவங்க வேலை செஞ்சு சம்பள பணம் கொடுக்கல, சம்பளம் பாய்க்கு இருந்தது, அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ, அதுக்காக போயிட்டு திட்டம் போட்டு கொலை கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கொலை பண்ண மாட்டாங்க.
அப்போ இவங்க யார் பின்னந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் போனில் பேசினது, போனில் சொன்ன செய்திகள்.
அது ஆதாரம்லாம் இருக்கு.
போன்ற போன் காலை எடுத்தாவே இந்த தகவல் பூரா வந்துடும். கொலை செய்யப்படுறதுக்கு முன்ன நாள் அந்த மாலையில கூட ஒரு ஒருத்தர் போறாரு. அந்த நேரத்துக்கு அந்த ஆதின்றவனுக்கு ஒரு போன் வருது. அண்ணா இன்னைக்கு முடியல, நாளைக்கு முடிச்சிடுறோம் அப்படின்ட்டு அண்ணா அண்ணான்ட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் குற்றச்சாட்டு ஒரு சார் ஒருவர் பாருங்க, அதே மாதிரி இங்க ஒரு அண்ணா இருக்காரு.
ம்.
இந்த அண்ணாவை காவல்துறை கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
ஏன்னா அதிகாரத்துல இருக்குங்க, அரசியல் செல்வாக்கு மிக்கவங்க கிட்ட போக மாட்டான்.
ம்.